எல்லாருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேர்த்துக்கு ஜீசஸ் ஒரு கடவுளா இல்லைன்னா ஒரு மனுஷனான்னு சொல்லிட்டு டவுட் இருக்குங்க. அவர் நிஜமாவே வந்து இந்த பூமியில் பிறந்த ஒரு மனிதர் தான். அதுவும் வந்து கடவுளுடைய அருளால் பிறந்த ஒரு குழந்தை. கன்னியாகிய ஒரு பெண்ணிடம் தேவனுடைய அருளால் பிறந்த குழந்தை தான் இவங்க. ஸோ இவங்க வந்து இஸ்ரேல் நாட்டில் வந்து பிறந்திருக்காங்க. அவருடைய பிறப்பு இடம் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண மாட்டுத் தொழுவம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய பேரண்ட்ஸ் கூட வந்து மர வேலை செஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் வந்து மக்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றக்கூடிய நல்ல அறிவுரைகளை சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை வெறுத்த யூதர்கள் அவங்கள வந்து சிறையில் அறைஞ்சிருக்கிறாங்க. அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்திருக்கிறாங்க. அதை இன்றளவு நிறைய மக்கள் நம்புகிறாங்க. பட் யூதர்கள் நம்புற மறுக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து திருடிட்டாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பொய் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. உயிர் தெழுந்து அவங்களுடைய சீஷர்களுக்கும் அவர் காட்சியளிச்சிருக்காங்க. இன்றளவு நிறைய மக்கள் வந்து ஜீசஸ் உண்மையான தெய்வம் என்று வணங்குறாங்க. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் ஒரு கடவுளா இல்லைன்னா ஒரு மனிதனான்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள்.